எல்லாருக்கும் வணக்கங்க. Jothi's Kitchen நம்ம பார்க்க போகிற ரெசிபி சுரைக்காய் ஆட்டுக்கறி குழம்பு. அதுக்கு தேவையானது எல்லாமே பார்த்துடலாம். ஆட்டுக்கறி ஒரு கிலோ எடுத்து மஞ்சள் தூள் உப்பு போட்டு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். சுரைக்காய் கால் கிலோ எடுத்துருக்குறோம். சுரைக்காய் வந்து மட்டன் வேக வச்சோன்னா நல்லா வதக்கி மசால் போடுறப்ப அந்த சுரைக்காய் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் கால் கிலோ, ரெண்டு தக்காளி, சோம்பு ஒரு ஸ்பூன், கசகசா சிறிதளவு, பட்டை ஆறு ஆறு துண்டு சின்ன சின்னது, கிராம்பு ஒரு ஆறு, ஏலக்காய் ரெண்டு, மிளகு அரை ஸ்பூன், வெந்தயம் கால் ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், ஜீரகம் ரெண்டு ஸ்பூன், மல்லி ஆறு ஸ்பூன், வரமிளகாய் ஆறு வரமிளகா எடுத்திருக்கேன், பிரியாணி இலை ரெண்டு, பூண்டு இருபது பல் பூண்டு, இஞ்சி தேவையான அளவு, தேங்காய் ஒரு ரெண்டு மூணு பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே அரைச்ச அரைச்சிட்டு வந்துடலாம். கறி வெந்துருச்சுங்க. குக்கரில் மூணு சவுண்டு விட்டு சட்டியில் வச்சுருக்கேன். வெந்து ஓரளவுக்கு வெந்திருக்கு. அது கூட இந்த சுரக்காய் வணக்கி வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வணக்கி வச்சுருக்கிறேன், அது போட்டுக்கலாம். மல்லி மிளகாயெல்லாம் ட்ரையாக வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க அரைச்சி வச்சது. தக்காளி, வெங்காயம், தேங்காய், கருவேப்பிலை எல்லாமே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி அரைச்சி வச்சுருக்கேன். மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். கறியில் உப்பு போட்டிருக்குதுங்க, அதனால் அளவாக போட்டுக்கலாம். மசாலா அரைச்ச தண்ணி, கறி வெந்த தண்ணி எல்லாமே ஊற்றி குழம்பு கொதிக்க வச்சிடலாம். கொஞ்ச நேரம் வெந்தால் போதும். காய் வணக்கி வச்சுருக்குது, கறி வெந்திருக்குது, அதனால் கொஞ்ச நேரம் வெந்தால் போதும். கலக்கி மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே வெந்தோடனே இறக்கிடலாம். குழம்பு பார்க்கலாங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியாக நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றுறப்போ குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மல்லி இலை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்பு ரெடியாகி வந்துருச்சுங்க. டேஸ்ட் பார்த்துடலாம். இந்த சுரக்காய் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. சுரக்காய் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. மட்டனும் மட்டனும் சுரக்காயும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மட்டனுக்குள்ளே இந்த சுரக்காய் போடுறப்போ சூப்பராக குழம்பு வந்துருக்குது. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.